அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறை வார்த்தை திருப்பாடல் என்பது. இது ஆசாபின் பாடலாக இருக்கிறது. இந்த பாடல் எதை குறித்தான பாடல் என்றால் ஒரு புது வாழ்வுக்கான ஒரு பாடல். ஒரு தனி மனிதனுடைய புது வாழ்வு அல்ல, மாறாக ஒரு நாட்டினுடைய புது வாழ்வுக்கான பாடலாக இருக்கிறது. பழமையை நினைத்து பார்த்து ஆண்டவர் எந்த அளவுக்கு நம் மீது அன்பும் இரக்கமும் கொண்டிருந்தார் என்பதை உணர்ந்து பார்த்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்வு மறுபடியும் எங்களுக்கு கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தோடு பாடுகிற பாடலாக இருக்கிறது. இஸ்ராயேல் மக்கள் புற இனத்து நாட்டிடம் அடிமைப்பட்டிருக்கிற வேளையிலே அவர்களது அட்டூழியங்களை தாங்க முடியாமல் வேதனைக்குள்ளாகி ஆண்டவரே எங்களுக்கு மறுவாழ்வு புதுவாழ்வு தாரும் என்று கேட்கிற ஜபமாக மன்றாட்டாக அமைந்திருக்கிறது இந்த திருப்பாடல். ஆண்டவரை எவ்வாறு அழைக்கிறார் என்றால் இஸ்ராயலின் ஆயரே என்று அழைக்கிறார் ஆசாப். ஆயர் எந்த அளவுக்கு தனது ஆடுகளின் மீது மந்தையின் மீது அக்கறை கொண்டிருப்பார் என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஆயன் என்ற வார்த்தையை பயன்படுத்தி ஆண்டவரே நீர் எங்களுக்கெல்லாம் ஆயராக இருக்கிறீர், கண்காணித்து பராமரிக்கிறீர், எங்களுக்காக எதையும் செய்ய தயாராக இருக்கிற ஆண்டவராக இருக்கிறீர், நீர் எங்களது அன்பு ஆயர் என்று சொல்லி அழைத்து இந்த திருப்பாடல் துவங்குகிறது. இஸ்ராயலின் ஆண்டவரே நீரே எங்களுக்கு ஆயராக இருக்கிறீர், எங்களது வேண்டுவதற்கு செவி சாயும். மேலுமாக நீர் யோசேப்பை எவ்வளவு நுணுக்கமாக பராமரித்து பாதுகாத்தீரோ அதுபோல எங்களையும் பாதுகாத்தருள். வேற்று தேசத்திலே அவன் எவ்வாறாக வேதனைக்குள்ளாக இருக்கிற போதெல்லாம் அவரை தாங்கினீரோ, அவரை உமது பிள்ளையாக பாவித்தீரோ, அதுபோல எங்களையும் பாவியும், எங்களோடு கூட இருந்து எங்களுக்கு துணை செய்யும் என்று வேண்டுகிற பாடலாக இருக்கிறது. அவரது பிள்ளைகளாகிய எப்ராஹிம், மானசே, மேலும் பெஞ்சமின் இவர்களது குலங்கள் வழியாக எங்களை எந்த அளவுக்கு உயர்த்தினீரோ அது போலவே எங்களை மறுபடியும் உயர்த்தி பிடியும், புதுவாழ்வு தாரும் மறுவாழ்வு தாரும் என்று வேண்டுகிற பாடல். ஆண்டவரே, நாங்கள் புற இனத்து மக்களுக்கு அடிமைகளாக இருக்கிற போது நாங்கள் எந்த அளவுக்கு வேதனைக்குள்ளாக இருக்கிறோம் என்றால் அவர்களது ஏளனப் பொருளாக நாங்கள் மாறி போய்விட்டோம், அவர்களது சர்ச்சை பொருளாக மாறி போய்விட்டோம். எப்பொழுதெல்லாம் அவர்கள் எங்களை தாக்குவார்கள், எப்போதெல்லாம் அவர்கள் எங்களுக்கு எதிராக வருவார்கள் என்று பயந்து கொண்டிருக்கிற ஒரு சூழல் இருக்கிறது. இக்கட்டான வேதனைக்குள்ளான கலகம் நிறைந்த உயிர் பயம் நிறைந்த ஒரு சூழலுக்குள்ளாக இருக்கிறோம். ஆகவே எங்களை காப்பாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி வேண்டுகிற பாடலாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது.
எந்த அளவுக்கு கொடுமையான வேதனை என்றால், நாங்கள் எங்களது கண்ணீரை உணவாக பரு பருகுகிறோம், அருந்துகிறோம், உண்ணுகிறோம். அந்த அளவுக்கு வேதனை. ஒவ்வொரு நாளும் கண்ணீர், ஒவ்வொரு நாளும் வேதனை. நாங்கள் தாங்க ஒல்லாத துன்பத்துக்குள்ளாக இருக்கிறோம். அனுதினமும் கண்ணீர் தான் எங்களுக்கு உணவாக இருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் மீது சினம் கொண்டிருந்தால் மன்னியும், உமது சினத்தை தணித்துக் கொள்ளும். நீர் சினம் கொள்ளுகிற அளவுக்கு நாங்கள் தகுதியானவர்கள் அல்ல. எங்களை இரக்கத்தின் கண் கொண்டு பாரும் என்று கேட்கிற ஜெபமாக இருக்கிறது. ஆக இந்த திருப்பாடலை வாசிக்கிற போதெல்லாம் நாம் சற்று சிந்திப்போம். நாம் ஆண்டவருக்கு எதிராக செயல்படுகிற போது நிச்சயம் ஒரு நாள் அனாவசியமான தேவையில்லாத நபர்களிடம் மாட்டிக்கொண்டு பிரச்சனைகளுக்குள்ளாகி, வருத்தங்களுக்குள்ளாகி, அவமானங்களுக்கு உள்ளாகி கண்ணீர் விடுகிற சூழல் நமக்கு ஏற்படும். ஆகவே சற்று சிந்தித்து பார்ப்போம். மறுவாழ்வுக்காக, புது வாழ்வுக்காக ஆண்டவரிடம் மன்றாடி நிற்போம். நிச்சயம் அந்த மறுவாழ்வை, புது வாழ்வை இறைவன் நமக்கு தருவார். வாய்ப்பை கொடுக்கிற தேவனாகவே அவர் இருக்கிறார். அப்படி அந்த வாய்ப்பை நாம் பெற வேண்டுமானால் சிந்திக்க வேண்டிய வழிமுறைகள் இருக்கிறது, செயல்படுத்த வேண்டிய காரணங்கள் இருக்கிறது. சற்று சிந்திப்போம். முதலில் நாம் நமது குற்றங்களை ஏற்றுக்கொள்வோம், அறிக்கையிடுவோம். நான் செய்தவை அனைத்தும் தவறு என ஒத்துக்கொள்வோம். அதுவே நியாயமான காரியமாக இருக்கும். ஆண்டவரிடம் மறுபடியும் நம்மை சரணடைந்து விடுவோம். ஆண்டவரே, நான் செய்தது தவறு, நான் புரிந்தது குற்றம் என்று சொல்லி நம்மையே சமர்ப்பித்து விடுவது நியாயமாக இருக்கும். அப்போது ஆத்மார்த்தமாக நாம் அறிக்கையிடுகிற நமது பாவ அறிக்கையை இறைவன் கேட்ட பிறகாக, நாம் நமது குற்றங்களை ஒத்துக்கொண்ட பிறகாக நம்மை மன்னித்து புது வாழ்வு தர அவர் வாய்ப்பை அனுப்புவார், அழைப்பை கொடுப்பார். புது வாழ்வுக்கான அழைப்பு கிடைக்கிற போது நிச்சயம் நாம் பழைய மனிதருக்குரிய இயல்பை களைந்துவிட்டு புதிய மனிதருக்குரிய இயல்பை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவை போல இந்த உலகிலே நாம் வாழ வேண்டும். மறு கிறிஸ்துவாக மாறி வாழ வேண்டும். அப்போதுதான் இறைவனின் சித்தம் நிறைவேறும். இறைவனின் விருப்பப்படி வாழுகிற மக்களாக இந்த உலகிலே நாம் இருக்க முடியும். அப்படிப்பட்ட உன்னத வரத்தை வேண்டி இந்த திருப்பாடல் வழியாக நாம் இறைவனிடம் இறைஞ்சுவோம். அன்பு இறைவா, மறுவாழ்வு வேண்டும், புது வாழ்வு வேண்டும், மாற்றம் வேண்டும் என எதிர்பார்த்து காத்திருக்கிற ஒவ்வொருவரும் ஆற்றலோடு செயல்பட நீரே உதவி செய்வீராக. அன்பாண்டவரே, எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வீராக, இரக்கம் காட்டுவீராக. அவமானங்கள், சோதனைகள், வருத்தங்களிலும் கவலைகளிலும் எங்களை விடுவிப்பீராக. உமது கிருபை எங்கள் மீது எந்நாளும் இருந்து எங்களை வழி நடத்துவதாக. அன்பு இறைவன் எங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பீராக. ஆமென்.